உலகெங்கும் வாழும் நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் பணிவான வணக்கங்கள். மகா காலபைரவரின் அருளாசிகள் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் வளமும் வெற்றியும் பெற்று எல்லா பலன்களும் கிடைக்க மனதார பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு sevvai sani serkai பெற்று, அதாவது மார்ச் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரை இந்த செவ்வாயும் சனியும் சேர்க்கை பெற்று கிட்டத்தட்ட 40 நாட்கள் எந்த மாதிரியான பலனை கொடுக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். தினமும் ஒரு ராசிக்குண்டான பலன்கள், கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான வழிமுறைகள் தேவைப்படுது, நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லியிருப்போம். அதே சமயத்தில் ஒவ்வொரு பயிற்சி அப்பமும் ஒவ்வொரு யோகங்கள் அப்பமும் நீங்கள் எந்த மாதிரியான தெய்வத்தை வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்புற்று வாழ்வதற்கு உண்டான சில விளக்கங்கள்லாம் இருக்கும். அதனால் நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு sevvai sani சேர்க்கையாகப்பட்டது. அதாவது செவ்வாய் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 4, 11 குடையவர், சுகஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் உரிய கிரகம்தான் உங்களுக்கு அந்த செவ்வாயாகப்பட்டவர். ராசி அதிபதியும் தனஸ்தானத்திற்கு உண்டான அதிபதியும் தான் சனி. இந்த முக்கியமான ஒரு 4 பாவகமும் உங்களுக்கு இந்த நேரத்தில் செயல்பட போகுது. மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு ஜாதகர் ஒரு வாழ்க்கையில் நான் எப்படி இருப்பேன், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னா நம்ம முதல்ல அதில் பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா அவர்களுடைய ராசி அதிபதி இல்லை லக்ன அதிபதி, அடுத்து அவருடைய இரண்டாம் வீட்டு அதிபதி, அடுத்து அவர்களுடைய 4, 11, இந்த பாவகங்களை வைத்து தான் அவர் எந்த மாதிரியான வாழ்க்கை வாழப்போகிறார்ன்றதை நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் சனின்றவர் 1, 4, 2, 11 குடையவர். இந்த 4 பாவகங்களும் ஒரே நேரத்தில் உங்களுக்கு 40 நாட்கள் மிக அதிகமாக வேலை செய்ய போகுது. அந்த செவ்வாயும் சனியும் 2 கிரகங்களும் பாவ கிரகங்களாக இருந்தாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் நீங்கள் பட்ட பாடு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த சனிக்கு அதிபதி, அந்த மகர ராசிக்கு அதிபதி அந்த சனி, அந்த சனிக்குண்டான விஷயங்கள் எல்லாமே இவர்கள்கிட்ட இருக்கும். ரொம்ப எளிமையாக இருப்பாங்க, ரொம்ப அதிகமாக உழைப்பாங்க, எல்லார்கிட்டையும் பாசம் வைக்கும் நபர்களாக இருப்பாங்க. அதே சமயத்தில் இந்த மகர ராசி அன்பர்கள் மிகுந்த ஒரு ஒரு சாக்ரிஃபைஸ், அதாவது தன்னுடைய வாழ்க்கையவே அழித்து கொள்ளும் அளவிற்கு மிகுந்த ஒரு தியாகியாக இருப்பாங்கன்னு சொல்லணும். அந்த தியாகம்ன்றது யாருக்குமே அந்த அளவுக்கு அதிகமாக வராது. ஆனால் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தான் தன்னுடைய வாழ்க்கையை நாம் இழந்தாலும் கூட மற்றவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்களா, தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்களா, இல்லை தன்னுடைய பெற்றோர்கள் அம்மா அப்பா இப்படி யாரையுமே ஒரு மன ஒரு இதுக்கு ஆளாக்காம, ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்காம தன்னுடைய ஒரு இதுலேயே எல்லாத்தையுமே மனக்குமுறலையும் மன வருத்தத்தையும் எல்லா பிரச்சனைகளையும் தனக்குள்ளேயே அடக்கி வைத்து வாழ்பவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். வெளியில பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதுவாக இருப்பாங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இவனா இப்படி இருக்கிறான், ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்ற அளவிற்கு இந்த மகர ராசி அன்பர்கள் ரொம்ப சாதுவா இருப்பாங்க. அந்த அளவிற்கு இவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் ரகசியத்தை வெளியில் சொல்லாதவர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் சனியாகப்பட்டது, அந்த சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையாக அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை பார்க்கும்போது மிகப்பெரிய, இப்போ மூன்று கிரகங்களும் சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது இந்த 40 நாட்களில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய வருமானங்கள் அதிகரிப்பதற்கு, ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அந்த தொழிலில் பொருள், அதாவது எந்த அளவுக்கு நீங்கள் அந்த தொழிலை ஒரு பற்றுதல் வைத்து அந்த தொழில் மீது ரொம்ப ஆர்வம் காட்டி செஞ்சுருக்கிறீங்களோ அந்த தொழிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடந்த காலத்தில் மிகப்பெரிய பிரச்சனையே கொடுத்துருக்கும். ஒரு வேலைக்கு போகிற, அதாவது ஒரு கல்வி தொழில் நிறுவனம் வச்சுருக்கிறீங்க, இல்லை ஒரு அதிகாரம், அதாவது ரியல் எஸ்டேட் தொழில் வச்சுருக்கிறீங்க, அப்படி மாதிரி ஏதாவது ஒரு பிரபலமான தொழில் வச்சுருந்தீங்கன்னா கடந்த காலத்தில் உங்களுக்கு அது மிகப்பெரிய அளவில் நஷ்டத்தை கொடுத்துருக்கும். உங்களுடைய பேரும் புகழும் வெளியில் தெரியாமலே உங்களுடைய அந்த தொழிலாகப்பட்டது சிதைந்து போகும் அளவிற்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க இந்த மகர ராசி அன்பர்கள். அந்த தொழிலாகப்பட்டது, ஏன்னா அந்த எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் லாபம் பார்த்து சம்பாதிச்சு அந்த தொழிலை கொண்டு வந்தீங்களோ, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷ காலமாக அந்த தொழிலில் லாபம் கிடையாது, சம்பாத்தியம் கிடையாது. 10 பேர்கிட்ட கடன் வாங்கி அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு மிக பெரிய அளவில் அந்த கடன்கள் மூலமாக தன்னுடைய குடும்பத்தையும் நீங்கள் இழந்திருப்பீங்க மகர ராசி அன்பர்கள். அந்த அளவிற்கு அந்த தொழிலாகப்பட்டது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்துருக்கும். ஏன்னா அந்த நான்காம் வீட்டு அதிபதியான அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கடந்த காலத்தில் விரயஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருந்தார். விரயஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பொருள் நஷ்டமோ இல்லை பண நஷ்டமோ இல்லை விரயம் நிறைய இருக்கும். பணம் தேவையான அளவு வந்திருக்கும். அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே இருக்குன்னே தெரியாது. அந்த தொழிலில் போட்ட முதலீடு கடல்ல கரைச்ச உப்பு மாதிரி உங்களுக்கு எவ்வளோ போட்டாலும் அது பத்தவே பத்தாது. அந்த அளவிற்கு விரயமாக போயிருந்திருக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே ஒரு நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம்தான் இந்த கிரக கோச்சார நிலவரப்படி நம்ம சொல்கிறோம். இந்த கிரக கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயும் சனியும் சேர்ந்து அந்த தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்களை, ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருக்கிறாங்க ரெண்டு பேருமே, அந்த செவ்வாயாகப்பட்டவரும் சனியாகப்பட்டவரும் இந்த ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறார். விரயஸ்தானத்துல இருந்து அந்த வெளியில வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் அந்த தொழிலாகப்பட்டது உங்களுக்கு வளர்ச்சியை தரப்போகுதுன்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் யார்கிட்டையாவது நீங்கள் நம்பி ஒரு இடத்த கொடுத்துருப்பீங்க. அந்த இடமாகப்பட்டது அவர்கள் உங்களுக்கு தெரியாமலேயே அந்த இடத்த விற்று, அவர் பேரில் விற்று, அந்த இடத்துல இருந்து பணத்தை கூட உங்களுக்கு கொடுக்காம ஏமாத்திருப்பாங்க. இந்த மாதிரியான ஏமாற்றப்பட்டிருப்பீர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். ஏன்னா அந்த செவ்வாயின்றது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையில்லாத இடத்துல இருக்கும்போது நிறைய விரயங்கள் வந்திருக்கும். தேவையில்லாத விரயங்கள் அந்த மனைகள் மூலமாக, சொத்துக்கள் மூலமாக, அடுத்து பார்த்திங்கன்னா சகோதரர்கள் மூலமாக நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு சகோதரர்கள் மூலமாக நிறைய விரயங்கள் வந்திருக்கும். அதாவது சகோதரத்துவம், அதாவது கூட பிறந்தவங்க மூலமாக உங்களுக்கு நிறைய விரயங்கள் வந்திருக்கும். இது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய நேரம்தான் உங்களுக்கு இப்போ இந்த 40 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் லாபத்தை கொடுக்க போகுது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் இழந்த சொத்துக்களை எல்லாம் வாங்கக்கூடிய நேரம். குருவும் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால மிக புகழும் பேரும், எதெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ, ஒரு தொழில் செஞ்சிருந்தீங்கன்னா அந்த தொழிலில் இருக்கக்கூடிய அந்த ட்ரேட்மார்க்கை இழந்திருப்பீங்க. இவன் இந்த தொழில் செய்கிறான், இவன்கிட்ட போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வாடிக்கையாளராக இருந்திருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வாடிக்கையாளர்கள்லாம் எங்கே போனாங்கன்னே தெரியாது. அந்த அளவிற்கு உங்களுடைய ட்ரேட்மார்க்கே அழிஞ்சிருக்கும். அது எல்லாமே மீண்டும் வரக்கூடிய நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் 40 நாட்கள் இருக்க போது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வேலை செய்கிற நபர்கள் பார்த்தீங்கன்னா வெளியூர் சென்று வேலை செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வெளியூர் சென்று வேலை செய்யலாம். ஒரு இடமாற்றம் அவசியமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். எவ்வளவுக்கு எவ்வளவு இடமாற்றம் செஞ்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றமும், ஒரு மாற்றம் இருந்தால்தான் எப்போதுமே ஒரு ஏற்றம் இருக்கும். அந்த ஏற்றமும் ஒரு மாற்றமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. இப்போ எல்லாரும் நாங்கள் மாற்றம் செஞ்சுருக்கிறோம், ஆனாலும் எங்களுக்கு வளர்ச்சின்றதே இல்லை, எங்களோட வாழ்க்கையில் எப்போதுமே ஒரு கஷ்டமும் ஒரு பண கஷ்டமும் ஒரு பண விரயமும் தான் இருந்துட்டு இருக்குதே ஒழிய ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏற்கனவே இடமாற்றம் செஞ்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்கும், செயல்கள் நடக்கும், ஒரு நல்ல வேலைவாய்ப்பு நடக்கும். இதுவரைக்கும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த வேலைவாய்ப்பு, தகுதிக்கு ஏற்றார் போல வேலைவாய்ப்பு, அப்படியே தகுதிக்கு ஏற்றார் போல் வேலைவாய்ப்பு இல்லாட்டி கூட ஒரு வருமானம், நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது ஏற்கனவே பழைய கடந்த காலத்தில் ஒரு திருமண முறிவு ஏற்பட்டிருக்கும். ஒரு வருஷம்தான் நாங்கள் வாழ்ந்திருப்போம், என்னன்னே தெரியல, ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டோம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, பொண்ணுக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு, நாங்களும் ஒரு பக்கம் வந்துட்டோம், எங்களுக்கு மறுமணம் நடக்குமா அப்படின்னு கேட்குற நபர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மறுமண வாழ்க்கை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் காத்துட்ருக்குது. அதே சமயத்தில் இந்த குடும்பத்தில் ஒரு பற்றுதல் இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தில் நிறைய வெறுப்பின் பேரில் சில நபர்கள் பற்றுதலே இல்லாமல் இருப்பீங்க. குடும்பத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குது, நானே ஒரு வெட்டியாக இருக்கிறேன், இதில் எனக்கு என்ன குடும்பம் வேண்டி இருக்குது, குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பற்றுதல் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்கின்ற பலன்கள். இது அவங்கவுங்க ஜாதகப்படி, சுய ஜாதகம்னா அங்கே எப்போதுமே பலன் சொல்லும். அடுத்து அவங்கவுங்க தசாபுத்தி, அந்த தசாபுத்தி தான் மெயினாக எல்லாருக்குமே. இப்போ உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்குது, இல்லை சனி தசை ராகு புத்தி நடக்குது அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய அந்த தசாபுத்தி, அந்த தசாபுத்தியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த பாவகத்தில் இருக்கோ அந்த பாவகம் தான் இப்போ உங்களுக்கு அந்த கோச்சார நிலவரப்படி ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஒரு பலனை கொடுக்கும். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.